அண்மை செய்திகளை பார்த்தோம். இனி தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்க்கலாம். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பணிகளை புறக்கணித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், சொல்லுங்க, எவ்வளவு பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது சல்மான்?
ஏற்கனவே திமுக அரசு தேர்தலின் போது புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் எனவும், அதே போன்று சத்துணவு ஊழியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் உள்ளிட்டோர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் அளிப்போம். அதே போன்று நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்களுக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி நாற்பத்தி ஒரு மாத கால பணி நீக்க காலத்தை வரன்முறைப்படுத்த வேண்டும். தமிழக அரசு துறையில் இருக்கக்கூடிய காலியாக உள்ள ஐந்து லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு வழங்க வேண்டும் மற்றும் அரசு ஊழியர்கள் மாநில மாநாட்டில் முதலமைச்சர் அரசு ஊழியர்களுக்காக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கூறி கடந்த நான்கு ஆண்டுகளாகவே தொடர்ந்து அரசு ஊழியர்களும் ஜாக்டோஜியோ அமைப்பினரும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களுக்கான அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவது தொடர்பாக ஒரு ஆய்வு குழுவானது அமைக்கப்பட்டுள்ளதாக நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அரசானது ஒரு அறிவிப்பு வெளியிட்டதால் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னேற்று வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஜாக்டோஜியோ அமைப்பினர் மதுரையில் ஒரு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் இது போன்ற போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறியிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் அந்த ஏற்கனவே அறிவித்த திட்டமிடல் படி அந்த போராட்டம் என்பதை ஆர்ப்பாட்டமாக நடத்துவதும், அதுவும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடத்துவதற்காக தற்பொழுது மதுரை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள், அதே போன்ற அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட நெடுஞ்சாலைத்துறை அமைப்பினர் உள்ளிட்டோரும் கூட ஒட்டுமொத்தமாக ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் தற்பொழுது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பிலும் அந்த பகுதியில் போராட்டம் நடைபெற்றதை தொடர்ந்து ஜாக்டோஜியோ அமைப்பினரும் தற்பொழுது அவர்கள் போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது திமுக அரசு தங்களது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், ஆய்வுக்குழு என்பதை வந்து புதிய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு செயலாக தான் இருக்கிறது. எனவே ஏற்கனவே நீங்கள் என்ன வாக்குறுதி அளித்தீர்கள், பல மாநிலங்கள், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் பழைய பென்ஷன் திட்டம் இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் மட்டும் ஏன் இது போன்று அரசு ஊழியர்களை தொடர்ந்து திமுக அரசு ஏமாற்றி வருகிறது என அவர்கள் வேதனை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதே போன்று நிதிநிலை சீராக இருப்பதாக நிதியமைச்சர் மற்ற நேரங்களில் சொல்லும்போது அரசு ஊழியர்களுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படும் பொழுது நிதிநிலையை காரணமாக கூறுவது ஏற்கத்தக்கது அல்ல எனவும், அதே போன்று மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு ஏற்கவில்லை. ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய பென்ஷன் திட்டத்தை மட்டும் ஏன் இது போன்று ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது குறித்தாக தொடர்ந்து அவர்கள் திமுக அரசு மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். போராட்டம் ஏற்கனவே திட்டமிட்டபடி சாலை மறியல் போராட்டம் நடைபெறாத ஒரு சூழலில் தான் தற்பொழுது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒட்டுமொத்தமான பணிகளை புறக்கணித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக ஏராளமான அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் இல்லாமல் தவித்து வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று அரசு அலுவலகங்களிலும் அரசு பணிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். உமா.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.